தந்தை மகனுக்கு வழிகாட்டியாக இருப்பது உலக வழக்கம். ஆனால் ஒரு மகன் தன் தந்தைக்கே குருவாக மாறி இந்த பிரபஞ்சத்தின் மூல மந்திரத்திற்கே பொருள் சொன்னான் என்றால் அது தெய்வீகத்தில்தான் சாத்தியம். அந்த தந்தை உலகையே ஆளும் பரமசிவன். அந்த மகன் ஞானத்தின் திருவுருவமான முருகப்பெருமான். ஈசனையே சீடனாக்கி பிரணவ மந்திரத்திற்கு பொருள் சொல்லி சுவாமிநாதன் என்று பெயர் பெற்ற அந்த அழகிய வரலாற்றை இப்போது விரிவாகக் காண்போம். ஒரு முறை படைப்புக் கடவுளான பிரம்மதேவன் சிவபெருமானை தரிசிப்பதற்காக கைலாயத்திற்கு வந்தார். அவர் வரும் வழியில் தந்தை சிவபெருமானின் மடியில் பாலன் முருகனைக் கண்டார். முருகனை கடந்து செல்லும் போது பிரம்மன் தனது வழக்கப்படி பிரணவ மந்திரமான ஓம் என்பதை உச்சரித்தார். அந்த ஒலியைக் கேட்ட குழந்தை முருகன் பிரம்மனை தடுத்து நிறுத்தினான். நில்லுங்கள் பிதாமகரே, நீங்கள் உச்சரித்த இந்த மந்திரத்தின் பொருள் என்னவென்று விளக்க முடியுமா என்று கேட்டான். சிருஷ்டி தொழிலை செய்யும் தனக்கு இதன் பொருள் தெரியாதா என்ற சிறு கர்வத்துடன் பிரம்மதேவன் தனக்கு தெரிந்த விளக்கங்களை கூறினார். ஆனால் அந்த மேலோட்டமான பதில்கள் ஞானக் குழந்தையான முருகனுக்கு சிறிதும் திருப்தியளிக்கவில்லை. பிரபஞ்சத்தின் மூல ஒலியான பிரணவத்தின் ஆழமான பொருளை அறியாமல் எப்படி படைப்பு தொழிலை செய்ய முடியும் என்று கோபம் கொண்ட முருகன் பிரம்மதேவனை பிடித்து சிறையில் அடைத்து விட்டான். படைப்புக் கடவுள் சிறைப்பட்டதால் உலகில் சிருஷ்டி நடக்கவில்லை. உயிர்களின் பிறப்பு நின்றது. உலகம் ஸ்தம்பித்தது. தேவர்களும் முனிவர்களும் செய்வதறியாது திகைத்து சிவபெருமானிடம் சென்று முறையிட்டனர். ஈசனே, உங்கள் மகன் பிரம்மதேவனை சிறைப்பிடித்து விட்டான். படைப்பு தொழில் நின்றுவிட்டது. தாங்கள்தான் வந்து இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று வேண்டினார்கள். தன் மகனின் செயலை கேட்டு மெல்லிய புன்னகை பூத்த சிவபெருமான் முருகன் இருந்த இடத்திற்கு சென்றார். குழந்தாய், பிரம்மாவை ஏன் சிறைப்பிடித்தாய்? அவரை உடனடியாக விடுவிப்பாயாக என்று அன்புடன் கூறினார். அதற்கு முருகன், தந்தையே, படைக்கும் தொழிலை செய்யும் இவருக்கு அதன் மூலமான பிரணவத்தின் பொருளே தெரியவில்லை. தகுதியற்ற ஒருவரை அந்த பதவியில் வைத்திருக்க நான் விரும்பவில்லை. அதனால்தான் தண்டித்தேன் என்று கம்பீரமாக பதிலளித்தான். சிவன் தன் மகனின் ஞானத்தையும் துணிச்சலையும் கண்டு வியந்தார். அப்படியானால் அதன் உண்மையான பொருள் உனக்கு தெரியுமா என்று கேட்டார். ஓ, எனக்கு தெரியும் என்று உடனடியாக பதிலளித்தான் பாலமுருகன். அப்படியென்றால் அந்த பொருளை எனக்கு கூறு என்று சிவன் கேட்க முருகன் ஒரு நிபந்தனையை விதித்தான். தந்தையே, குருவிடமிருந்து உபதேசம் பெறும்போது சீடன் பணிவாக கீழே அமர்ந்துதான் கேட்க வேண்டும். அதுதான் முறை. நீங்கள் என் சீடனாக இருந்து கேட்டால் நான் குருவாக இருந்து உபதேசிக்கிறேன் என்றான். அகிலத்தையே ஆளும் அந்த ஆதிசிவன் தன் மகனின் ஞானத்தைக் கண்டு பெருமிதம் கொண்டார். ஒரு க்ஷணம் கூட தயங்காமல் தன் மகனை தனது குருவாக ஏற்றுக்கொண்டார். பணிவுடன் அவர் தன் தலையை வணங்க முருகன் தன் தந்தை சிவபெருமானின் காதில் அந்த பிரணவ மந்திரத்தின் ஆழமான அர்த்தங்களை விளக்கினார். இவ்வாறு தந்தைக்கே சுவாமியாக குருவாக ஆனதால் அன்று முதல் முருகப்பெருமான் சுவாமிநாதன் என்றும் தகப்பன் சுவாமி என்றும் பெரும் புகழுடன் அழைக்கப்பட்டார். இந்த தெய்வீக நிகழ்வு நடந்தேறிய இடம்தான் முருகனின் அறுபடை வீடுகளில் நான்காவது வீடாக போற்றப்படும் சுவாமிமலை. இங்கு தந்தை சிவன் சீடனாக கீழே அமர்ந்து கேட்க முருகன் குருவாக இருந்து உபதேசிக்கும் அற்புத கோலத்தில் இன்றும் காட்சி தருகிறார்கள். ஞானம் என்பது வயதுக்கோ உறவு முறைக்கோ கட்டுப்பட்டதல்ல என்பதை இந்த நிகழ்வு நமக்கு உணர்த்துகிறது. தன் மகனிடமிருந்தே பாடம் கற்க தயங்காத சிவபெருமானின் பெருந்தன்மையும் சிறு வயதிலேயே பிரபஞ்ச ரகசியத்தை அறிந்திருந்த முருகனின் ஞானமும் என்றென்றும் போற்றுதலுக்குரியது. மேலும் இதுபோன்ற ஆன்மீக கதைகளை கேட்க
Mayilon Aanmeegam சேனலை ஃபாலோ செய்யுங்கள்.